வெறி இருக்கா? இருக்குது. சாதிய ஒடுக்குமுறைகள் இருக்கா? இருக்குது. அதை நேரடியாக சொல்லணுமா? சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். ஏன் இப்போதும் தலித் இலக்கியங்கள்னு சொல்லிட்டு இப்போ கவிதைகள் எழுதுகிறாங்க, கதைகள் எழுதுகிறாங்க, என்னெல்லாமோ பண்ணுறாங்களே, ஏன் அதை திரைப்பட ஊடகத்தில் செய்யக்கூடாது? திரைப்பட ஊடகம் வருமானம் தரக்கூடியது. சாதாரண எழுத்தாளராக இருந்தால் பெரிய வருமானம் கிடையாது. ஆனால் திரைப்பட இயக்குநராக திரைப்பட எழுத்தாளராக இருந்தால் நல்ல வருமானம். அப்படின்னப்போ இவர்கள் தங்கள் கருத்துக்களையும் பதிவு பண்ணுறாங்க, அதை மக்கள் வரவேற்கவும் செய்கிறாங்க, அதன் மூலமாக அவர்கள் சம்பாதிக்கவும் செய்கிறாங்கன்றப்ப தான் இவங்களுக்கு இன்னும் காண்டு வந்து டபுள் ஆகுது. அதுதான் பிரச்சனையே. உங்களுக்கு பூரா வைத்தறிச்சல்ரா, வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களோட சாதி வெறியின் வைத்தறிச்சல். அவங்க அவ்வளோ கீழ்மட்டத்தில் இருந்தாலும் எந்திரிச்சு மேலே இவ்வளோ தூரம் வந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு வைத்தறிச்சல் காரணமாகத்தான் இவர்கள் மீது வன்மம் தொடர்ந்து கொட்டப்படுகிறது. மாரி செல்வராஜ், ப. ரஞ்சித் போன்றவர்கள் இந்த எதிர்ப்புகளை கண்டெல்லாம் பயப்படவும் கூடாது, அவர்களுக்கு துணை நிற்ப.